அவங்க
ஆனா சார், இப்போ வரைக்குமே இந்த போருக்கு வந்து ஒரு நியாயம் கற்பிக்கும் விதமாக Israel வந்து உலக நாடுகளுக்கு சொல்றது என்னன்னா, அந்த அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த அந்த ஒரு தாக்குதல். இப்போ ஹமாஸ் வந்து இவ்வளவு பெரிய விளைவுகள் நடக்கும் அப்படின்னு தெரியாம இப்படி ஒரு தாக்குதல் நடத்தியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இருக்காதுன்னு தான் கருதுறேன். அவங்களுடைய நடவடிக்கைகளை பார்க்கும்பொழுது, இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற விஷயங்களை பார்க்கும்போது போதுமான தயாரிப்புகளோட தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. என்ன சொல்ல போனா, அவங்க எப்படி இதை எதிர்த்து நிக்கிறாங்க? அப்படி ஒரு சண்டை நடக்குது, சரி, இவங்களை வந்து ஹமாஸையும், அதாவது ஹமாஸ் தாக்குதல்ன்றது என்னவா இருக்குன்னா, அது ஒரு அது வந்து இவங்களுடைய இவங்க இருப்பு இருக்கிற வரைக்கும் அவங்க அது ஒரு முக்கியமான ஒரு வணிகத்தலமா ஆக முடியாது அப்படின்றதான் யதார்த்தம். அப்ப அவங்கள வந்து ஒழிச்சு கட்டுறது, அவங்கள வந்து போரின் மூலமா தோற்கடிக்க தோற்கடித்து அங்க Israel வந்து தன் ஒரு வணிக மையமா தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறது அப்படின்றதுதான் அந்த போரோட நோக்கம். அப்ப அவங்கள வந்து தாக்கி ஒழிக்கணும் அப்படின்னா அது வந்து பகுதி ரொம்ப இருபது கிலோமீட்டர் பகுதி தான். அந்த காசான்றது ரொம்ப நீ நீள நீள வாக்குல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தான். அதுக்குள்ள அந்த உருவ பெரிய ஒரு உலகத்திலேயே மிக அந்த பகுதியில மிக வலிமை மிக்க ஒரு இராணுவம் அப்படின்னா அது அது Israel ராணுவம் தான். அவங்கள ஒடுக்குறதுன்றதோ இல்லை அவங்கள ஒழிக்கிறதுன்றதோ ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. ஆனா அப்படி ஒழுக்க ஒழிக்க முடியாத அளவுக்கு அவங்க என்ன பண்றாங்கன்னா, பல கிலோமீட்டர் அளவுக்கு வந்து டனல் உள்ள வந்து சுரங்கங்கள் தோண்டி அதன் வழியா கொரில்லா தாக்குதல் தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் அவங்களால நிலைச்சு நிக்க முடியுது. Israel ஆல அவங்கள தோற்கடிக்க முடியாததுக்கு காரணமும் அந்த கொரில்லா தாக்குதல் தான். அப்போ நீங்க கேட்டதுக்கு என்ன பதில் என்ன அப்படின்னா, அவங்க தயாரிப்புலாம் இல்லாமலாம் இல்லை, தயாரிப்புகளோட தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கான உணவுப் பொருட்கள் எல்லாம் இருந்திருக்கு. ஆனா இவ்வளவு நீண்ட நெடிய ஒரு தாக்குதல் அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களா அப்படின்றது தெரியல. ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு நாங்க வந்து மற்றவங்களுடைய ஆதரவுல நம்ம வந்து இதை வந்து நம்ம வேகமா முடிச்சிடலாம் அப்படின்றது ஒரு நோக்கமா இருந்திருக்கலாம். ஆனா நோக்கத்துல அவங்க வந்து யாரும் விட்டு கொடுக்க தயாரா இல்லை. ஒருவேளை இந்த இந்த போர்ல வந்து சமாதானம் அப்படிங்கிறது யாரோ யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் அப்படின்றது. விட்டு கொடுக்கறதுன்றது என்ன அப்படின்னா, யார் வந்து ஒருவேளை இப்ப Israel விட்டு கொடுக்குதுன்னா அதுக்கு அதோட இடத்துல இன்னைக்கு ஏன் அதை வந்து விட்டு கொடுக்க தயங்குறாங்க அப்படின்னா, அந்த ஐஎன்எஸ்டி மட்டும் கிடையாது, சீனாவுடைய அந்த இன்னொரு ரயில் பாதை ரயில் பாதை இன்னைக்கு சமீபத்துல கூட அறிவிச்சிருக்கிறாங்க. அது எது வழியா போகுதுன்னா, ஒண்ணு சீனாவில தொடங்கி அது ம மத்திய ஆசிய நாடுகள் வழியா ரஷ்யா போய் ரஷ்யாவிலிருந்து மேற்காசியாவுக்கு போகும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா அதே இன்னொரு ரயில் பாதை எது வழியா வருது அப்படின்னா, அதே மத்திய ஆசியா வழியா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த கஜ கஜகஸ்தான், துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகள் வழியா வந்து iran உக்கு வந்து iran இலிருந்து மேற்கு ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய இன்னொரு பாதையும் அதுக்கு அதுக்கு ஒரு அறிவிப்பும் வந்திருக்கு. அப்போ இந்த மா இதுல இருந்து ரஷ்யாவிலிருந்து வர தெற்காசியாவுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் வரக்கூடிய வழியும் சரி, சீனாவிலிருந்து போகக்கூடிய ஐரோப்பாவுக்கு போகக்கூடிய வழியாகவும் சரி, எல்லாமே வந்து அது இணையக்கூடிய முக்கியமான ஒரு மையமா iran மாறும் மாறும் பொழுது அதோட வணிக முக்கியத்துவம் அதிகமாகுது. இப்போ அந்த அதோட வணிக முக்கியத்துவம் அதிகமாகுது அப்படின்னா மற்றவங்களோட வணிக முக்கியத்துவம் குறையுதுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் அப்ப யார் விட்டு கொடுக்கறது, யார் வந்து இதுல வெற்றி அடைகிறது?